ஹாய் வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம ஊரில் வந்து கொடிக்காப்புளி பழம் பார்த்துருப்போம், சீத்தாப்பழம் பார்த்துருக்கோம், சப்போட்டா பழம் பார்த்துருக்கோம், வாழைப்பழமும் பார்த்துருக்கோம். ஏன் இவ்வளவு ஆப்பிள், ஆரஞ்சு, கொடிமுந்திரி, திராட்சையெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த பழம் நான் வாங்கினதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. இது எப்படி எனக்கு கிடச்சிச்சின்னு பார்க்குறீங்களா? என் புள்ள வந்து டூர் போயிருந்தாங்க. டூர் போனப்போ இந்த இந்த நெல்லிக்காயும் நான் சாப்பிட்டதில்ல. பாருங்கள், இந்த நெல்லிக்காயும் நான் சாப்பிட்டதில்ல. இப்போ தான் முதல் தடவையாக சாப்பிட்றேன். நெல்லிக்காய் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் நம்ம பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், விதை இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த நெல்லிக்காயும் நான் சாப்பிட்டதில்லை. இது நெல்லிக்காய்ன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டாவது நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து எந்தெந்த ஊர் டூர் போயிருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான பதில் தான். நான் பிறந்தது மதுரையில் பிறந்தேன். வளர்ந்தது, வாழ்ந்தது, வசிப்பொழுது வசித்து கொண்டிருக்கிறது எல்லாமே கும்பகோணத்தில். ஆனால் நான் எந்தெந்த ஊர் டூர் போயிருக்கேன் தெரியுங்களா? நாங்கள் வந்து ஒட்டன்சத்திரம்ங்கிற ஒரு ஊருக்கு திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு மேரேஜ் பேசி முடிக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ எங்கள் புள்ள வந்து என்னைய கொடைக்கானல் அழைச்சிட்டு போனாங்க. என்னுடைய முதல் டூர் அது. என்னுடைய ஐம்பத்தி நாலாவது வயசில் முதல் டூர் அந்த டூர் கொடைக்கானல் சுற்றி பார்த்துருக்கேன். ரெண்டாவது வந்து சேலம் பக்கத்தில் ஏற்காடுன்னு ஒரு ஊருக்கு எங்களுடைய நெருங்கிய நண்பர் சிநேகிதர் வந்து ஏற்காடு அழைச்சிட்டு போய் எங்களை எல்லாம் சுற்றி காட்டினாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த ரெண்டே ஊர் தாங்க நான் டூர் போயிருக்கேன். இப்போ இந்த பழத்தை சாப்பிடுவோம். இந்த பழத்தை உரித்து பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. ஆ, இங்கே பாருங்க, நல்லா பழுத்துருச்சு. நம்ம இந்த சீத்தாப்பழத்தில் இருக்க பழம் மாதிரியே இருக்குது. ஓ, டேஸ்ட் எப்படி இருக்கு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. விதையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, இந்த பழம் பேர் எனக்கு தெரியாது. பிடிச்சிருந்து இந்த பழத்தோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் எங்கள் பையன் வந்து ஊருக்கு போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தது எனக்கு கொடுத்தாங்க. இதுவும் ஒரு இந்த தைல பாட்டிலும் கொடுத்தாங்க. தேய்ச்சா கால் வலியெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.
வா.
சாமி
அவ்வா அப்பா வந்து ஊருக்கு போயிருந்தாங்கவா.
அப்படியா?
வரும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க உங்களுக்கு.
ஆ
இந்தாங்க.
ஐ சூப்பராக இருக்கு. நெல்லிக்காய் இருக்கு. இது என்னப்பா ரோஸ் கலர்ல இருக்கு நெல்லிக்காய். பூ மல்லிகைப்பூ இருக்கு.
இது பேர் மலை நெல்லிக்கான்னு சொல்லி கொடுத்தாங்கவா அப்பா.
அப்படியா?
ஆ.
இது என்ன பழம்மா?
இது பேர் இது வந்து சப்போட்டா கலரில் இருக்கும்.
ஆ
உள்ளார வந்து லிச்சி பழம் மாதிரி இருக்கும்வா.
லிச்சி பழமா? ஓகே. இது என்ன நொங்கு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி கத்திரிக்காய் மாதிரி.
இது வந்து சப்போட்டா பழம் மாதிரி இந்த கருப்பு கலரில் உள்ளதை உடச்சிட்டா உள்ளார வந்து சப்போட்டா பழம், இது சீத்தா பழம் மாதிரி உள்ளார இருக்கும் வா.
ஆ
நிறையா அஞ்சு அஞ்சு.
இதை சாப்பிட்டு நெல்லிக்காய் விதை மாதிரியே இருக்குமா?
அது ஆ ஆ ஆனால் புளிப்பு தெரியாதுவா அவ்வளோவா.
சாப்பிட்டு பார்க்கவா? இது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆ.
சூப்பராக இருக்கு. இந்த நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஆ.
பூவை தலையில் வச்சுக்கிறேன்.
ஆ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ம் ம் மதுரை மல்லி பாருங்க. எங்கள் பிள்ளை ஊருக்கு போயிருந்தாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. மதுரை மல்லினாவே ஒரு சிறப்பு தானே. நல்லா உருட்டி உருட்டி மாலை மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்காமா?
ஆ.
ஓகே பாய். மதுரை மல்லி பிடிக்கும், இது மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் பிடிக்கும்னு இது மாதிரி உங்களுக்கும் பழமெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா வாங்கி சாப்பிடுங்க. நான் இப்போ தான் முதல் முறையாக பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுக்குள்ள இன்னொரு விதை இருக்குமா பாருங்க. ம் சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். வணக்கம் உறவுகளே. பாருங்கள், முக்கனியில் ஒரு கனி தான் இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க அறுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பேரக்குட்டி வாங்கி அந்த பழத்தை எடுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடுறாங்க.
இன்னும் இந்த பாதி எனக்கு எனக்கு
மு பலாப்பழம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
எடு எடு நல்லா இருக்கு.
பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த கலர் பார்க்குறதுக்கே. ஆனால் எனக்கு தான் சுகர் இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா, இருந்தாலும் என்னோடய நாக்கை கட்டுப்படுத்த முடியலை. ஏன்னா நம்ம தோட்டத்து பலாப்பழ மரம்ல ஊர்லேருந்து கொண்டு வந்ததில்ல. எனக்கு நம்ம சரி ஒரு ஒரு பழமாவது சாப்பிடுவோன்ட்டு குனிஞ்சு எடுக்கும்போது எங்கள் பேரக்குட்டி சொல்கிறாங்க, அவ்வா சும்மா சாப்பிடுங்கவ்வா, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நம்ம க மரத்தில், நம்ம வீட்டு மரத்தில் விளைஞ்ச காய் தானே, சாப்பிடுங்க. தாத்தா அறுத்து அறுத்து கிண்ணத்தை ஃபுல் பண்ண. நான் என்ன பதிவில் சொல்ல போகிறேன்னா, கிராமத்துலேயோ ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு டவுனை நோக்கி ஒரு பொண்ணையோ இல்லை தங்கச்சியோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு விவசாய குடும்பமாக இருப்பாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, வாழைத்தாறு, பலாப்பழம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் கொண்டு போவாங்க. கொண்டு போய் இப்படி தோள்பட்டையில் வச்சுக்கிட்டு வருவாங்க. அது மாதிரி இன்றைக்கி முக்கனிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கனிங்கிறது வந்து நம்ம மா, பலா, வாழைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி முக்கனிகள் தான் இப்போ இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ வந்து பஸ்லலாம் எடுத்துக்கிட்டு டவுன்லலாம் கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் யாரும் இப்போ கொண்டு போகிறது கிடையாது. ஏன்னா தூக்குறதுக்கு முடியல. அப்போ வந்து கூழ், கம்மங்கூழ், சோளக்கூழ், கேவர் இதெல்லாம் அந்த உணவெல்லாம் சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா வலுவாக இருப்பாங்க. அப்படி ஒரு வாழைத்தாரை தூக்கி இப்படி தோளில் வச்சுக்கிட்டு வருவாங்க. எங்கே அப்பச்சி போறீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, என் பொண்ணு வீட்டுக்கு போகிறேன், தங்கச்சி எந்த ஊரில் தான் கட்டி கொடுத்துருக்கோம் அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தூக்குறதுக்கு திராணி தெம்பு கிடையாது. அதனால் முக்கனியை கூட இப்போ யாரும் வந்து வாழைப்பழத்தையும் எடுத்துகிட்டு போகிறதில்ல. வேணா அங்கங்கே போய் கடையில் வாங்கிக்கிறது. பாருங்க, இப்போ இந்த பலாப்பழம், அந்த முக்கனின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு கனி பலாப்பழம். இப்போ இதெல்லாம் அறுத்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வந்து சுகர் வந்துருச்சு அப்படின்றாங்க. ஏன்னா சுகர் இருக்குது, உங்களால் சாப்பிட முடியல, சாப்பிடக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க பலாப்பழத்தை. வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு விருந்துன்னு வச்சுக்கோங்களேன். விரு ஒரு விருந்தாடி வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு விருந்து கொடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு இலையில வந்து உப்பும் பழமும் தான் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். இப்போ வந்து ஸ்வீட் வைக்கிறாங்க. விருந்தாடியாக போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு விருந்த விருந்தோம்பலில் வந்து ஃபஸ்ட்டு பழம் வைப்பாங்க, உப்பு வைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வைப்பாங்க சாப்பாடெலாம். அதுக்கப்புறம் பாருங்க, முக்கனியில் ஒரு கனி. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து மரத்தில் ஏறி ஒவ்வொரு பழமாக பறிச்சு, ஒவ்வொரு காயாக பறிச்சுட்டு வந்து தான் நாங்கள் இங்கே பழுக்க வச்சோம். இது வந்து எங்கள் ஊரில் மதுரையில் எங்கள் த காட்டிலேயே எங்கள் மரத்தில் விளைஞ்ச காய். இப்போ முக்கனியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை விரும்பி நம்ம சாப்பிட முடியுதா பாருங்கள். மாம்பழம் சாப்பிட முடியல, வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டால் அதிகமாக சாப்பிட முடியல, பலாப்பழமும் சாப்பிட முடியல. அந்த நாளையில் பெரியவங்க ரொம்பவே சந்தோஷமாக முக்கனி சுவையும் அப்படிம்பாங்க. இப்போ அதில் ஒரு சுவை கூட நம்ம ஏன் நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே வந்து மருந்து மாயம் போட்டு வர்றதுனால இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேயே சுகர் வந்துடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது உண்மைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம தோட்டத்து மாம்பழம், நம்ம தோட்டத்து வாழைப்பழம், நம்ம தோட்டத்து பலாப்பழம் இத்தனையும் இருந்தும் நம்மளால் சாப்பிட முடியல. ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்தி.